அனைவருக்கு வணக்கம். Aaha kalyanam new promo. என்ன மகா இப்படி ஒரு விஷயத்த நீங்கள் எங்ககிட்ட மறைச்சிருக்கன்ற மாதிரி கோடீஸ்வரி ஃபீல் ஆகுறாங்க. அம்மா இல்லைம்மா அது வந்துன்றாங்க. என் மூணு பசங்களுடைய வாழ்க்கையே வந்து இப்படி ஆயிடுச்சு கேள்விக்குறியா அப்படின்னு நினைக்கும் போது பெத்த தாய்க்கு கஷ்டமாக இல்லாத போய் இருக்குமா, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றாங்க. ஐஸ்வர்யா உன் புருஷன் இந்த அளவுக்கு உனக்கு நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றிட்டான்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் உடஞ்சி போகக்கூடாது. எதுக்காக நீங்கள் இந்த அளவுக்கு உடஞ்சி போகிறீங்க? எல்லாத்தையுமே முன் கடந்து வரணுன்றாங்க. அதை விட்டுட்டு எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்படியே தான் இருக்கணுன்றாங்க. அதனால் என்ன நடந்தாலையும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை கொண்டுட்டு வாங்கன்றாங்க. இல்லை இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சுன்ட்டு ஃபீல் பண்ண வேண்டான்ட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் காரணம் சித்ரா தேவி தான். சித்ரா தான் இதெல்லாம் பண்ணான்றதை நம்ம நிரூபிச்சாகணுன்றாங்க. அவள் வழியிலே போயிட்டு அவளுடைய ஆட்டத்தை நம்ம இது பண்ணணுன்றாங்க. அதை விட்டுட்டு இப்படி ஆயிடுச்சு இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு அதே நினச்சி நம்ம வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்னா ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அதனால் நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் கேளுங்கன்ற மாதிரி கோடீஸ்வரி சொல்கிறாங்க. சரிம்மான்றாங்க. இனிமேலாச்சும் கொஞ்சம் கரெக்டாக இருங்க சரிங்களா? சரிம்மா அது நடந்துருச்சு இது நடந்துருச்சுன்னு மட்டும் ஃபீல் பண்ணவே வேண்டாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுலாம் கோடீஸ்வரி நிறைய விஷயங்களை சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அம்மா சொல்கிறது சரிதான்க்கா, நம்ம இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு மட்டும்தான் இருக்கணும். நம்ம அடுத்த க ஸ்டெப் எடுத்து வச்சா மட்டும்தான் நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோவில் மகா என்ன செய்ய போகிறாங்க, ஏதோ மகா ஒரு பிளானோடு தான் இருக்காங்க. அவங்களோட பிளான் என்ன, என்ன செய்ய போகிறாங்க கௌதம் சித்ராவை அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய பிரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.